அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி 1960ஆம் ஆண்டு இந்த ஆழியார் அணைக்கட்டு டேம் பெருந்தலைவர் காமராஜருடைய வழிகாட்டுதலில் முதலமைச்சராக இருக்கும்போது, கக்கன் அவர்கள் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும்போது கட்டப்பட்டது. 1960இல் அக்டோபர் மாதம் கட்டி முடிக்கப்பட்டது. டிசம்பர் 16ஆம் தேதி கக்கன் அவர்களால் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது தியாக சீலராக வாழ்ந்த கக்கன் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றும் 65 ஆண்டுகளாகியும் இந்த அணை கம்பீரமாக நிற்கிறது. பொள்ளாச்சி பகுதி மக்களுக்கு வாழ்வாதாரமாக இந்த அணை இருக்கிறது. நீர் வளத்தை பெருக்குவதற்கும் நீர் ஆதாரத்தை பாதுகாப்பதற்கும் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியில் கட்டப்பட்ட 65 ஆண்டுகளாகியும் இன்னும் எந்தவித பழுதும் இல்லாமல் இன்னும் எத்தனை நூறாண்டுகளானாலும் இந்த அணை தலைநிமிர்ந்து தமிழர்களுடைய பெருமையை சொல்லும் என்ற அளவிற்கு கட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் பாஜக ஆட்சியில் குஜராத்தில் 500 கோடியில் கட்டப்பட்ட அணை பெருவெள்ளத்தில் அடித்து போய்விட்டது என்றதையெல்லாம் பார்த்துருக்கோம். இதுதான் பாஜகவுடைய ஆட்சிக்கும் காங்கிரஸ் ஆட்சிக்கும் உள்ள வித்தியாசம். பெருந்தலைவர் காமராஜர் கட்டிய அணைகள், பெருந்தலைவர் காமராஜர் கட்டிய பாலங்கள் இன்னும் உறுதியாக இருக்குது. சாத்தனூர் டேம் ஆகட்டும், ஆழியார் டேம் ஆகட்டும், அவர் கட்டிய அணைகள் எல்லாம் இன்னும் தமிழருடைய பெருமையை நிலைநாட்டுகிறது. ஆனால் பாஜக ஆளுகின்ற, பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களில் போய் பார்த்தால் 500 கோடி 1000 கோடியில் கட்டப்பட்ட அணைகள் மழையில் கரைந்திருக்கின்றன, மழையில் அடித்து போயிருக்கின்றன. இதை தமிழ்நாட்டு காங்கிரஸ்காரர்கள் யாரா பெருமையோடு நாங்கள் சொல்லுகிறோம். இதையே தமிழ்நாட்டை சார்ந்த பாஜக தலைவர்கள் இப்படிப்பட்ட அணைகள் குஜராத்தில் இருக்கிறதா, மோடி ஆட்சியில் கட்டப்பட்டு இருக்கிறதா, இப்படிப்பட்ட அணைகள் பிஜேபி ஆளும் மாநிலங்களில் கட்டப்பட்டு இருக்கிறதா என்பதை அவர்கள் சொல்ல வேண்டும். நான் சவால் விட்டு சொல்லுகிறேன், பிஜேபி ஆளும் மாநிலங்களில் ஊழல் ஊழல் ஊழல். பிஜேபி ஆளும் மாநிலங்களில் எந்த நிர்வாகமும் எந்த கட்டுமான பணிகளும் உறுதியான தன்மை உள்ளது இல்லை என்பதற்கு பல சான்றுகள் சொல்ல முடியும். ஆனால் இப்படி காங்கிரஸ் ஆட்சியில், பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சியில் கட்டப்பட்ட அணைகளும் பாலங்களும் எவ்வளோ உறுதித்தன்மை வாழ்ந்தவை என்று இன்று ஆழியாரை பார்க்கும் பொழுது நமக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது.